ஓம் ஸ்ரீராம். ஜெகம் புகழும் புண்ணிய கதை அனுமனின் கதையே. அத்தியாயம் 9. ஹனுமனுக்கு இந்திரன் வரம் அளித்தது மட்டுமல்ல, வஜ்ராயுதத்தின் பொருட்டு அவனது இடத்தாடை காயப்பட்டிருந்தது. அதையும் தன் மந்திர பலத்தால் நீக்கியவன், எனது வஜ்ராயுதத்தாலேயே உனது தாடையை ஏதும் செய்ய முடியவில்லை. ஒரு வகையில் எனது வஜ்ராயுதத்தையே உனது தாடை வெற்றி கண்டுவிட்டது. ஆகையால் உனக்கு வஜ்ரங் என்ற பெயரை சூட்டுகிறேன். தாடையில் நீ வஜ்ராயுதத்தை சந்தித்த காரணம் கருதி ஹனுமன் என்றும் இந்த உலகம் இனி உன்னை அழைக்கும் என்றான். சமஸ்கிருதத்தில் ஹனு என்றால் தாடை என்று பொருள். எனவேதான் ஹனுமான் ஆனான் நமது அனுமன். ஹனுமானின் நேர் ஒலி மாறாக பெயரே அனுமன் ஆனது. அனுமனை அப்படியே தமிழ்படுத்தினால் தாடாளன் என்று வரும். காஞ்சி முனிவரும் அனுமனை தனது தெய்வத்தின் குரல் நூலில் ஒரு இடத்தில் தாடாளன் என்றே குறிப்பிட்டுள்ளார். தாடாளன் என்கிற அந்த பெயரை அவர் அறிந்து கொண்டு நமக்கும் சுட்டிக்காட்ட அவருக்கு துணை நின்றது 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கையாழ்வார் பாடிய ஒரு பாசுரமாகும். சீர்காழி தலத்திலுள்ள விண்ணகர பெருமாள் கோவிலின் மூர்த்தத்துக்கு தாடாளன் என்பது திருநாமமாகும். தாடாளன் தாள் அணைவீர் என்கிற பாசுர வரிகளால் இதை அறியலாம். அது மட்டுமன்று, பாசுரம் முழுக்கவும் அவர் விண்ணகர பெருமானாகிய ஸ்ரீராமன் புகழ் பாடும்போது அனுமனின் வீர செயல்களைத்தான் தாடாண்மை கொண்டவையாக குறிப்பிடுகிறார். இவ்வாறு விஸ்தாரமாய் இந்த பெயர் காரணங்களை பார்த்திட காரணம் உள்ளது. அனுமனை நாம் பல பல நாமங்களால் போற்றி துதி செய்கிறோம். ஆனால் அவனது ஜென்ம நாமம் சுந்தரன் என்பதே. அந்த சுந்தரன் எங்கே இருந்து யாரால் அனுமன் ஆக்கப்படுகிறான் என்பது முக்கியமல்லவா? இது அந்த கட்டம். இப்படி பெயர் சூட்டி வரமும் தந்த இந்திரன் தனது கழுத்தில் இருந்த தான் கற்பக விருட்சத்திடமிருந்து கேட்டு பெற்றிருந்த பொற்றாமரை மாலையையும் எடுத்து அணிவித்தான். அனுமனை அணைந்த முதல் செல்வம் அதுதான்.
அனுமனை யாராவது துதிப்பவருக்கு பெரும்பாலும் சொர்ணமாகிய தங்கமே முதலில் வந்து சேரும் என்பதும் இதனால் விளங்கும். அடுத்து வரம் தரும் விருப்பமுடன் சூரியன் வந்தான். தனது கைகளில் ஆற்றல் 100ல் ஒரு பங்கை அப்போதே அனுமனுக்கு வழங்கிவிட்டான். உரிய பருவத்தில் என் கலையின் பொருட்டு இவன் மிகப்பெரிய சாஸ்திர ஞானம் உள்ளவனாக மாறுவான் என்றும் அவ்வேளையில் குறிப்பிட்டான். அதாவது மகா பண்டிதன், மேதாவி என்பது அதன் உட்பொருள் ஆகும். இந்திரனைத் தொடர்ந்து பிரம்மன் அனுமனுக்கு பிரம்ம தோஷங்களாலும் பிரம்மாஸ்திரத்தினாலும் எந்த ஊறும் நேராது என்கிற வரத்தை தந்தார். இன்று பல தவசிகளையே கூட பிரம்மஹத்தி தோஷம் விடுவதில்லை. அதனால் அவர்கள் தங்கள் தவத்தின் உச்சியை எட்டாமலேயே முடிந்து போயுள்ளனர். அவ்வளவு கொடியது அந்த தோஷம். அப்படிப்பட்ட தோஷம் இனி அனுமனை மட்டும் ஏதும் செய்திடாது என்பது எப்பேற்பட்ட சிறப்பு! பிரம்மனைத் தொடர்ந்து அக்னி முன்வந்தான். எனது ஜுவாலைகள் உன்னை மட்டும் அவிக்காது என்றான். வருண தேவனும் வேகமாக முன்வந்து எனது அஸ்திரங்களாலோ அல்லது என் அம்சமான தண்ணீராலோ உனக்கு ஆபத்துகள் நேராது என்கிற வரத்தை தந்தான். அஷ்டதிக் பாலகர்கள் யாதொரு திசையில் இருந்தும் அனுமனுக்கு உட்பாதம் நிகழ்ந்திட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றனர். இந்திரனின் தலைமை சிற்பியான விஸ்வகர்மா நான் உருவாக்கிய எந்த ஒரு அஸ்திரமும் உன்னை ஏதும் செய்யாது போகட்டும் என்றார். இப்படி வரிசையாக சகலரும் தங்களுக்கான வரங்களை வாரி வழங்கிவிட்ட நிலையில் அந்த ஈசன் மட்டும் வாளாவி இருப்பானா? இப்பிள்ளையை என் சூலமோ பாசுபதமோ மரணிக்கச் செய்யாது என்கிற வரத்தை அங்கே அசரீரியாக ஒலிக்கச் செய்தான். மொத்தத்தில் எல்லாருமே வரங்களை கொட்டிக் குவித்து விட்டார்கள். இப்படிக்கூட சொல்லலாம், தேவருலகமே தங்களின் சக்திகளை அனுமனுக்கு வழங்கிவிட்டது. வாயுதேவன் சமாதானமானான். அப்படியே அனுமனை அள்ளிக் கொண்டான். கூர்மையான அவனது செவிப்புலன்களில் சுந்தரா சுந்தரா என்றபடி அஞ்சனை அவனை தேடியபடி அழைத்திடும் குரல் காதில் ஒலிக்கத் தொடங்கியது. தேவர்களும் கூட அஞ்சனையின் குரல் கேட்டு வாயு தேவனிடம் இருந்து விடை பெற்றுக் கொண்டு மறைந்தனர். அஞ்சனை அந்த மலை உச்சிக்கு வந்துவிட்டாள். தாயின் குரல் கேட்ட சேயான அனுமனும் தேடி வரும் அஞ்சனையை பார்த்து அம்மா என்றபடி ஓடினான். மகனே சுந்தரா என்று அவளும் அவனை கட்டி கொண்டாள். அப்படியே எதிரில் நிற்கும் வாயு தேவனை பார்த்து வந்தனம் புரிந்தாள். சுவாமி, தாங்கள் எங்கே இங்கே? அனுமன் வரவழைத்து விட்டான் அஞ்சனை. என்ன, அனுமனா? ஆம், உன் புத்திரன் இனி சுந்தரன் மட்டும் இல்லை. அவன் இனி அனுமன். அவன் அனுமன் ஆன சம்பவத்தை நீயும் அறிய வேண்டும் என்று அஞ்சனையிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினான். அதை கேட்டு அஞ்சனை வியந்தாள். அஞ்சனா, அனுமன் என் பொருட்டு உன்னுள் புகுந்து கர்ப்பவாசம் புரிந்தவன். அம்மட்டில் உன் வரையில் நான் வேறு, உன் மணாளன் கேசரி வேறில்லை. பஞ்சபூதங்களில் ஒருவனாகிய நான் மானிட ரூபம் கொண்டவனேயன்றி மானிடனல்ல. என் வரையில் ஜீவராசிகள் அனைவருக்குமே ஒரு வகையில் அவற்றின் உயிர் இயக்கத்துக்கு காரணமாய் நான் இருப்பதால் அவற்றுக்கெல்லாம் நான் தந்தை உறவு உடையவனே. இப்படிப்பட்ட என் சம்பந்தத்தால் உன்னை தாயாக பெற்ற அனுமனும் விசேஷமானவனே. அதனாலேயே அவன் இப்பொழுது தேவர் உலகின் ஒட்டுமொத்த சக்திகளையும் பெற்று இங்கே அதிதீரனாக திகழ்கிறான். காரணமில்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் காரியம் இல்லை. அந்த வகையில் அனுமன் பிறக்கவும் இப்படி சக்தி தொகுப்பாய் திகழவும் ஒரு சரியான காரணம் இருக்கிறது. பகவான் விஷ்ணு ராமனாக அவதரித்து ரவிகுல திலகனாக வளர்ந்து வருகிறார். அவர் பொருட்டே அனுமனின் அவதாரமும் நிகழ்ந்துள்ளது. அவன் பெற்றிருக்கும் அவ்வளவு சக்திகளும் இனிவரும் நாளில் அவ்வப்போது பயன்படும். இதை நீ காலத்தால் அறியலாம். எனவே அபூர்வ பிள்ளையான இந்த சுந்தரனை, இந்திரனால் அனுமன் என்றவனை, சகல வரங்களும் பெற்று சஞ்சீவியாகவும் மாறிவிட்டவனை நீ கண் போல காத்து வளர்த்தாலே போதும். மற்றவை எல்லாம் காலத்தால் தானே நிகழும் என்ற வாயு அஞ்சனையிடம் இருந்தும் அனுமனிடமிருந்தும் விடை பெற்று கொண்டான். வாயு அனுமனின் விசேஷங்களை அஞ்சனையிடம் கூறிக் கொண்டிருந்த போது அனுமனின் கவனமெல்லாம் அந்த பேச்சில் இல்லை. அவன் கவனமெல்லாம் அந்த உச்சி மலை சரிவில் மேய்ந்து கொண்டிருந்த காட்டு யானைகளின் மேல்தான் இருந்தது. எனவே அஞ்சனை, சுந்தரா வா, நாம் நம் மனைக்குச் செல்வோம் என்று அவனை அழைத்தபோது அனுமன் அதை காதிலேயே வாங்கவில்லை. அம்மா, நீங்கள் செல்லுங்கள். நான் அதோ தெரிகிறதே யானை கூட்டம், அதோடு விளையாடி விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்தே அவற்றை நோக்கி ஒரு பறவை போல பறக்கத் தொடங்கிவிட்டான். அஞ்சனை சுந்தரா சுந்தரா என்றபடியே அவனை பின்தொடர்ந்து ஓடினாள். அவனது வேகத்துக்கு ஈடுகொடுக்க அவளால் முடியவில்லை. அனுமன் பிறப்பிலேயே அதிவேகமானவன். விண்ணில் ஏறி சூரியனையே விழுங்க முற்பட்டவன். அப்படிப்பட்டவன் இப்பொழுது அளப்பரிய வரசக்திகளையும் பெற்றுவிட்டான். அவனை இனி யாரால் என்ன செய்துவிட முடியும்? துள்ளிக்கொண்டு காட்டு யானை கூட்டத்தின் முன் வந்து நின்றவனை யானைகளும் ஆச்சரியமாக பார்த்தன. ஒரே தாவில் ஒரு பெரிய யானையின் மேல் ஏறி அமர்ந்து கொண்ட அனுமன் அதன் இரு காதுகளையும் பிடித்து கொண்டு அதை பிளிர விட்டான். அப்படியே அந்த யானை மேல் இருந்து அடுத்த யானைக்கு தாவினான். பின் அதனிடம் இருந்து இன்னொரு யானை மேல். நடுநடுவே அதன் பருத்த கால்களுக்கு நடுவே புகுந்து ஓடி விளையாடி அவற்றை திணற அடித்தான். அவனை சமீபித்து விட்ட அஞ்சனை அவனது அந்த விளையாட்டை பார்த்து அதிசயப்பட்டு போனாள். அவள் வந்த வேகத்தில் ஒரு மரக்கிளை அவள் தலைமேல் பட்டு அஞ்சனைக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அதை கண்ட அனுமனுக்கு அந்த மரத்தின் மேலேயே கோபம் வந்துவிட்டது. மிக வேகமாய் அந்த மரத்தின் மேல் பாய்ந்த அனுமன் அந்த மரத்தை அப்படியே வேருடன் பிடுங்கி ஆகாயத்தில் தூக்கி எறிந்தான். வான்வெளியில் வட்டமிட்டபடி இருந்த கருட பட்சிகள் எல்லாம் நாலாபுறமும் சிதறி பறந்தன. அஞ்சனை அனுமனின் புதிய சக்தியை நிதர்சனமாய் பார்த்தாள். ஒரு புறம் பூரிப்பு, மறுபுறம் இப்படி ஒரு சக்திமானை எப்படி நல்ல விதமாக வளர்க்கப் போகிறோமோ என்னும் கவலை. அதே உணர்வோடு தாய்மேல் ஆணை, நீ இனி குறும்பேதும் புரியாமல் என்னுடன் வரவேண்டும் என அவனை தன் பாசத்தால் கட்டியவளாக அழைத்துச் செல்லத் தொடங்கினாள். மாதங்கள் உருண்டு வருடங்களும் கழிய ஆரம்பித்தன. பால ஹனுமனிடம் நல்ல வளர்ச்சி. ஆனால் குறும்பு மட்டும் குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அது அதிகமாகிக் கொண்டே போனது. அஞ்சனை கண்ணனை உரலில் கட்டி போட்ட யசோதை போல அனுமனை மரத்தோடு மரமாகவெல்லாம் கட்டி போட்டு பார்த்தாள். அந்த மரத்தோடு அனுமன் காணாமல் போனான். அஞ்சனைக்கு அவனை நினைத்து பெருங்கவலை உண்டாயிற்று. அவளது கவலைக்கும் அனுமனின் அடாத குறும்புக்கும் ஒரு முடிவு ஏற்படுவது போல கிஷ்கிந்தை வனத்திடை ஆசிரமம் அமைத்திருந்த அகத்தியர் முதலான ரிஷிகளால் அனுமன் முதல் முறையாக ஒரு சாபத்துக்கு ஆளானான். அவர்களது ஆசிரமத்தை சுற்றி உள்ள காடுகளில் அவன் போட்ட ஆட்டப்பாட்டத்தால் விலங்கினங்கள் மிரண்டு ஓடிட பல முனிவர்களது தவக்கோலம் கலைந்து போயிற்று. அவ்வளவு பேருமே ஒருபுறம் அனுமனது வீர தீரத்தை ரசித்த போதிலும் மறுபுறம் இந்த குறும்பும் பலமும் மிக ஆபத்தானதாயிற்றே என்று கருதி யானையை ஒரு அங்குசத்தால் அடக்கி விடுவது போல அனுமனை சாபம் ஒன்றால் கட்டி போடும் முடிவிற்கு வந்தனர். அது
என்ன சாபங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் ஸ்ரீராம்.